Hi, welcome back to my channel. Day four of making Diwali பலகாரம். இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோன்னா ravaladdu செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து டூ கப் ரவா எடுத்திருக்கேன். அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்வீட்னஸ்க்கு சுகர் த்ரீ ஃபோர்த்து கப் எடுத்துக்கிறேன். எனக்கு அந்த லெவல் போதும். ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கிட்டேன் வாசத்துக்கு. அதையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கால் கப் நெய் ஊற்றி அதில் முந்திரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ முந்திரி நெய் எல்லாத்தையும் வந்து இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா சூடாக இருக்கும். ஸோ அதனால் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரையாக தெரிஞ்சிச்சுன்னா ஒரு டூ ஸ்பூன் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கீ கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். நான் மில்க் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரவுண்ட் ரவுண்டாக பால் பண்ணால் ravaladdu ரெடி. சாரி, லட்டு பண்ணால் ravaladdu ரெடி. Ravaladdu டேஸ்ட் பார்க்கலாமா? இது நான் வந்து நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண ரவாவில் பண்ணதுனால நான் இதுக்கு சாமிக்கெல்லாம் வைக்கலை. சூப்பருங்க, நல்லாயிருக்கு. ravaladdu எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. என் ஹஸ்பண்டுக்கு ஸ்வீட்ஸ் ரொம்ப பிடிக்கும், அதனால செஞ்சேன். அதனால தான் கம்மியாக எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And last and final sweet வந்து என்ன பண்ணுறேன்னு வந்து சேனலை செக் பண்ணுங்கள். Tata, bye bye.